வணக்கம். திடீரென திருச்சி புறப்பட்டு வரும் பிரதமர் Narendra Modi அவர்கள் உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாளை தினம் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் திருச்சி வருகிறார். பிரதமர் Narendra Modi அவர்களது இந்த பயணம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தற்போதிலிருந்தே அனைத்து கட்சிகளும் அதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி ஆளும் பாஜக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். இந்த இந்தியா கூட்டணியில் மிக முக்கிய தலைவர்களுள் ஒருவராக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் இருக்கிறார். அதன்படி கடந்த சில நாட்களாகவே காங்கிரஸை காட்டிலும் ஆளும் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் நேரடியாக தாக்கி பேசி வருகின்றனர். குறிப்பாக பிரதமர் Modi அவர்கள் பல்வேறு மாநிலங்களில் மேடைகளில் உரையாற்றும் போது tamilnadu முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் திமுகவையும் கடுமையாக சாடி பேசி வருகிறார். அதேபோல் திமுக சார்பிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தொடர்ந்து Modi அவர்களுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். ஏற்கனவே பலமுறை பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்த போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் பிரதமர் Modi அவர்களுக்கும் இடையே இவ்வளவு பெரிய அளவில் மோதல் என்பது நடக்கவில்லை. ஆனால் இம்முறை அப்படி இல்லை. பிரதமர் Modi அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோருக்கும் இடையே நேரடி மோதல் நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் நாளை தினம் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் திருச்சி வருவது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பிரதமர் Modi அவர்களை வரவேற்பதற்காகவும் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொள்ளும் ஒரு சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காகவும் திருச்சி வருகிறார். அதாவது ஜனவரி இரண்டாம் தேதியான நாளை காலை பத்து முப்பது மணிக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் திருச்சி வருகிறார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக அவர் பங்கேற்கிறார். இந்த பட்டமளிப்பு விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார். பின்னர் நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் திருச்சியில் நடைபெறும் பொது நிகழ்ச்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் Narendra Modi அவர்கள் தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்விலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக மீது பிரதமர் Modi அவர்களும் பிரதமர் Modi அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கடந்த சில நாட்களாகவே மாறி மாறி விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இப்படிப்பட்ட கடுமையான விமர்சனங்களுக்கு பிறகு முதன்முறையாக இருவரும் ஒன்றாக ஒரே நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருப்பதால் இந்த நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களும் tamilnadu முதலமைச்சர் mk Stalin அவர்களும் திருச்சியில் நடைபெறும் விழாவில் ஒன்றாக கலந்து கொள்ள இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.